வணக்கம். புனிதம் இந்த வார்த்தையை கேட்டதும் உங்க மனசுல என்னெல்லாம் வருது? ஒருவேளை பெரிய மகான்கள், கோவில்கள், இல்லனா மத தலைவர்கள் நினைவுக்கு வரலாம். ஆனா புனிதம்ங்கிறது வேற யார்கிட்டயும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு சக்தி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு இந்த ஆச்சரியமான கருத்தை பத்தி தான் நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
புனிதம்னு சொன்ன உடனே பொதுவா நமக்கு என்ன தோணும்? அது ஏதோ ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு பட்டம், இல்லைன்னா ஒரு பெரிய பதவி அப்படின்னு தானே நம்மள பல பேர் நினைக்கிறோம்.
சரி, இந்த கேள்விக்கு ஒரு ஆழமான பதில டெய்லி டிவைன் டைஜஸ்ட்ங்கிற ஒரு மூல நூல்ல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம். அந்த உரையோட முதல் வரியே பாருங்களே, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, புனிதம்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களுக்கு கொடுக்கிற ஒரு சம்பிரதாய பட்டம் கிடையாதாம். இது நம்மளோட வழக்கமான சிந்தனைக்கே ஒரு சவாலா இருக்கு இல்லையா?
சரி, புனிதம்ங்கிறது ஒரு பட்டம் இல்லனா அப்போ உண்மையில அது என்ன? இந்த கேள்விதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இதோ பதில் வந்துருச்சு. புனிதம்னா என்ன தெரியுமா? அனைவரிடமும் மறைந்திருக்கும் தெய்வீகம். ஆமாங்க, உங்களுக்குள்ள, எனக்குள்ள, நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இல்லனா தூங்கிட்டு இருக்கிற ஒரு தெய்வீக தன்மை தான் புனிதம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு கருத்து இது.
இப்போ இந்த ஒப்பிட்ட பாருங்களேன், விஷயம் இன்னும் தெளிவா புரியும். பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? புனிதம்னா அது குறிப்பிட்ட மத பிரிவுகளுக்கு மட்டும்தான் சொந்தம்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள பாக்குறோம். ஆனா நம்ம பாக்குற இந்த மூலம் என்ன சொல்லுது? அது எல்லாருக்குமே இயல்பா இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்லுது. எவ்ளோ பெரிய பார்வை வித்தியாசம் பாத்தீங்களா?
அது மட்டுமல்ல, இந்த தெய்வீகம்ங்கிறது சும்மா ஒரு கருத்து மட்டுமல்ல. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அத நம்மால வெறி கொண்டு வர முடியும். ஆமா, நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த தெய்வீக சக்திய நம்மால எழுப்பி வெளிப்படுத்த முடியும்.
ஓகே, அந்த தெய்வீகத்தை வெளிக்கொண்டு வர முடியும்னா அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? ஒருத்தர் எப்படி இந்த புனிதத்துல வளர்றது, எப்படி பரிணாமம் அடையறது?
அதுக்கான வழியையும் இந்த மூலம் ரொம்ப தெளிவா சொல்லுது. தூய்மைக்கான பாதை இதுதான். முதல்ல புலன் இன்பங்கள்ல இருந்து விலகி இருக்கணும். அதாவது உலக விஷயங்கள்ல இருந்து நம்ம கவனத்தை கொஞ்சம் உள்நோக்கி திருப்பணும். ரெண்டாவது, நம்ம எண்ணங்கள்ல தூய்மைய பற்றிக்கணும். தேவையில்லாத எண்ணங்களை ஒதுக்கி நல்லதையே நினைக்கணும். மூணாவது, நம்ம வார்த்தைகள்ல தூய்மை. மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி பேசாம அன்பான வார்த்தைகளை பேசணும். கடைசியா நம்ம செயல்கள்ல தூய்மை. நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் நேர்மையா இருக்கணும். சிம்பிளா சொன்னா, எண்ணம், சொல், செயல் இந்த மூணுலயும் தூய்மையா இருந்தாலே போதும், அந்த பரிணாம வளர்ச்சி தானா வரும்.
சரி, இந்த தனிப்பட்ட பரிணாம வளர்ச்சியால என்ன பிரயோஜனம்? இதோட உண்மையான நோக்கம் என்ன? நாம எதுக்காக இந்த தூய்மை பாதையில போகணும்?
மகாபாரதத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோளோட இந்த உரை முடியுது. புனிதமான மக்கள் இந்த பூமிக்கு உப்பு மாதிரி. அவங்க சமுதாயத்துக்கே ஆசிர்வாதமா இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட இந்த உள்நிலை வளர்ச்சிங்கிறது நமக்காக மட்டும் இல்ல, அது நம்மள சுத்தி இருக்கிற முழு சமுதாயத்துக்கும் நன்மை செய்யுது. இது ஒரு அற்புதமான விளக்கம் இல்லையா?
இந்த விளக்கம் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. அந்த தெய்வீகம் நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்குதுன்னா, அப்போ நம்மள ஒவ்வொருத்தரும் எப்படி அந்த பூமியின் உப்பாக மாற முடியும்?
நம்ம சமூகத்துக்கு நாம எப்படி ஒரு ஆசீர்வாதமா இருக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.